மேஷராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மேஷராசி நபர்களை பொறுத்தவரை செவ்வாயும் புதனும் நெருக்கமாக சேர்ந்து கிட்டத்தட்ட 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த வாரத்தில் கிட்டத்தட்ட செவ்வாயுடைய நகர்வே பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கும். அதே சமயம் நீங்கள் எந்த விஷயத்தை நோக்கி பயணிக்கிறீங்களோ, எது ஒரு பெரிய விஷயம் பெருசாக நினைக்கிறீங்களோ, மழை போல நினைக்கிறீங்களோ, இல்லை முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ, ஸோ இந்த நெகட்டிவாக நினைக்கிற விஷயங்களை அப்படி வச்சுக்கலாம். இந்த விஷயம் எனக்கு நெகட்டிவாக படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை இருந்துச்சுன்னா அந்த விஷயத்தை வந்து இந்த வார கணக்கில் அசால்ட்டாக செய்து முடிப்பீர்கள். போகிற போக்கில் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக செய்து முடிக்கக்கூடிய சில சூழ்நிலைகளும் அதுக்கான கிரக அமைப்புகளும் அமைஞ்சிருக்கு மேசராசி நபர்களுக்கு இந்த வாரத்தில். அதே போல் 4, 5 தொடர்புகளும் கிடைக்க வருது. சந்திரனுடைய நகரை வச்சு மேசராசி கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை தான். அதே போல் ரொம்ப பெரிய அளவுக்கு எனர்ஜியை போட்டு ஒரு வருத்திக்கிட்டு எதையும் செய்கிற மாதிரிலாம் இருக்காது. கொஞ்சம் லக்ஸரியாகவே சில விஷயங்கள் முடியும், சொகுசாகவே கொஞ்சம் விஷயங்கள் முடிஞ்சிடும். பெரிய அளவு அழட்டிக்க தேவையில்லை. நீங்கள் பிளான் பண்ணுற விஷயங்களில் சில விஷயங்கள் ஈஸியாக முடிஞ்சிடும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில நபர்களுக்கு அடுத்தவங்க சில விஷயத்தை வந்து செய்து கொடுப்பாங்க. அந்த விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பாடுபட்டு இல்லை உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் அப்படி வச்சுக்கலாம், உங்களுக்கு தெரியாத விஷயத்த கூட அடுத்தவங்க கொஞ்சம் செய்து முடித்து கொடுப்பாங்க. அது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வாரத்தில். அதுக்கு அடுத்த நிலைமையாக கிட்டத்தட்ட சுக்கிரனுடைய நீச அமைப்புகள்லாம் சனியின் பார்வையில் வருது. அப்போ சனியின் பார்வையில் வர்றதுனால இந்த வெட்டித்தனமான செலவுகள் மேசராசிக்கு இந்த வாரத்தில் வெட்டித்தனமான வீண் விரைய செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் பெரிய அளவுக்கு எடுபடாது. எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான இல்லை உங்கள் கண்ட்ரோலு உங்கள் பிளானுக்கு ஏற்ற மாதிரியான செலவுகள் தான் நடக்கும், எல்லை மீறாது. அதற்கு அடுத்த நிலைமையாக கிட்டத்தட்ட குருவுடைய உச்ச ஒரு பவர் வந்து மேசராசி 4ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ள போகுது. அப்போ என்ன ஆகுனாக்கா அசையும் அசையா சொத்துக்களில் ஒரு நல்ல சூழ்நிலைகள், நல்ல திருப்பங்கள், நீங்கள் காலடி எடுத்து வைக்கிறது, அதில் உள்ள ப்ளஸ் மைனஸை பார்க்குறது, அதில் உள்ள சட்டத்திட்டத்தின்படி அசையும் அசையா சொத்துக்களில் இருக்கக்கூடிய சட்ட திட்டத்தின்படி உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள்லாம் கிடைப்பதற்கான வழிவகைகளும் இந்த வாரத்தில் உண்டு. அதுக்கான ஜாதக அமைப்பு உள்ளவங்களுக்கு இந்த வாரத்தில் அது வந்து மேட்ச் ஆகும். அது எதிர்பார்க்குறவங்களும் கண்டிப்பாக கிடைக்க வரும். அதே சமயம் சொந்தமாக வாங்குவதும் சொந்தமாக சில விஷயத்தை ஆரம்பிக்கிறதும், இன்னும் சொல்லப்போனால் மேசராசி நபர்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கக்கூடிய உங்களுடைய தேவை கருதியோ அல்லது எதிர்காலத்தை மையப்படுத்தியோ சில விஷயங்களை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம்.